அடா பாவிகளா, சவுத் ஆப்பிரிக்காவை சூப்பரா 159 ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணிட்டீங்க. பேட்டிங்ல மாஸ் காட்டி நல்ல லீட் எடுப்பீங்கன்னு பார்த்தா இப்படி சொதப்பிட்டு வந்து நிக்கிறீங்களேயா. இப்படி நம்ம இந்தியன் cricket டீமை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்மளோட பேட்டிங் ரொம்ப புவரா வந்து இருந்துச்சுங்க. நேத்து நாள் முடிவுல நம்ம 37 ரன் வந்து எடுத்திருந்தோம். ஒரே ஒரு விக்கெட் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே இன்னைக்கு நம்ம பேட்டிங்ல மாஸ் காட்டிடுவோம் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல KL ராகுலும் வாஷிங்டன் சுந்தரும் நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே 70 ரன்னுக்கு மேல வந்து போயிருச்சு. சரி, அப்படியே அவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்பதாங்க வாஷிங்டன் சுந்தர் ஹேமரோட பால்ல மார்க்ரம்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் சுப்மன் கில் வந்தாரு. வந்த மனுஷன் ஃபோர்லாம் அடிச்சு அசத்துனாரு. பரவாயில்லையே, சுப்மன் கில் நல்லா ஸ்டார்ட் பண்ணாரே அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க ஃபோர் அடிச்சு அவருக்கு வந்து கழுத்து சுலுக்கிக்கிச்சு. இதனால மனுஷன் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. KL ராகுலும் ரிஷப் பண்ட்டும் விளாண்டாங்க. ரிஷப் பண்ட் வந்து கான்ஃபிடென்ட்டா வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகும் நினைக்கும் போது KL ராகுல் கேசவ் மகாராஜோட பால்ல மார்க்ரம்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ரிஷப் பண்டாவது நம்பிக்கை தர மாதிரி விளையாடுவார்னு பார்த்தா அவரும் கார்பின் பாஸ்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி விக்கெட் போய்கிட்டே இருந்துச்சு. நான் மேக்ரோ ஜான்சன் இருந்துட்டு குல்தீப் யாதவோட விக்கெட்டே எடுப்பேன்னு சொல்லிட்டு அவர் அவரோட பங்குக்கு 2 விக்கெட் எடுத்தாரு. எந்த ஒரு பேட்ஸ்மேன்ஸுமே அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. கடைசியில அக்சர் பட்டேல் மேல மட்டும்தான் நமக்கு நம்பிக்கை வந்து இருந்துச்சு. அவராவது காப்பாத்துவார்னு பார்த்தா அவரோட விக்கெட்டையும் கடைசியில வந்து ஹேமர் வந்து எடுத்தாருங்க. 189 ரன்னுக்கு 9 விக்கெட் போயிடுச்சு. சரி, சுப்மன் கில் கடைசியில விளையாட வருவாரு, சின்ன கழுத்து சுளுக்கு தானே அப்படின்னு நினைச்சோம். ஆனா அவர் விளையாட வரலங்க. ரிட்டையர்ட் ஆனவர் அப்படியே வந்து போயிட்டாரு. இதனால இன்னைக்கு நம்ம 189 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோங்க. உண்மையிலே நம்ம இந்தியா ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்காவை சூப்பரா ஆல் அவுட் பண்ணிட்டோம், நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது ஒரு 200 ரன்னுக்கு மேல லீட் எடுத்துருவோம் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா பாருங்க, இப்ப வெறும் 30 ரன்னு தாங்க லீட் எடுத்திருக்கோம். இப்ப இதனால நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து சவுத் ஆப்பிரிக்காவை செகண்ட் இன்னிங்ஸ்ல எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம கண்ட்ரோல் எடுக்க வாய்ப்பு இருக்கு. அதை விட்டுட்டு அவங்கள அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால நம்ம இந்தியா பவுலிங்ல இதை காம்பன்சேட் பண்ற மாதிரி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.